வந்து ஆகணும். இப்பதான் வருவான் வருவான் கண்டிப்பா. ஆ, அவர் வருவார். அதில் தான் தாலிலாம் வருதுல்ல, வரும். சரி, அந்த புடவை ஜாக்கெட்டுக்கு மட்டும்தானே இவங்க சொல். ஆஹா, அம்மா வாங்க மாட்டாங்க. அதான் உன்னை வாங்க சொல்லிட்டாங்கல்ல. அது ஒரு தட்டம், ட்ரெஸ்ஸோடு சேர்த்து தாலி ஒரு தட்டு, மூணு தட்டு மொத்தத்தில். தேங்காய் எல்லாம் ஒரு எல்லாம் சேர்த்து ஒரு பழத்தோடு வச்சுடுவான் போலது. தேங்காய் எல்லாம் வச்சு.
எங்கடா இருக்கிற விக்கி?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அம்
ஹலோ
அம்மா என்னமோ ஒரே தட்டை வச்சு பெரிய தட்டாக வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு பேசின்னு இருந்தாங்கம்மா.
ஹலோ, என்ன கேட்குதா?
அதுதான் அதுதான் எல்லாமே தட்டு மேலேயே அப்படின்னாங்க. ஆனால் நீ சொல்கிற மாதிரி மூணு தட்டு எடுத்துக்கோ. என்னென்னப்பா வாங்குறதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு அந்த மாதிரி அஞ்சு தட்டு எடுத்துன்னு வராடா, நீ வாங்கின்னு வர்றதை அஞ்சு தட்டாக வச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிடுறேன். இவங்க எடுத்து கொடுப்பாங்க. ஐயர் ஆசீர்வாதம் பண்ணி அந்த புடவை கொடுப்பாரு. அதை நீ எடுத்துகிட்டு போயிட்டு நீ மாற்றின்னு வந்துடணும். வந்த பிறகு தாலி கட்டுற சம்பிரதாயம் நடக்கும். அவ்வளோதான். மாலை தாலி கட்டுறதெல்லாம் அப்புறம் புடவை கட்டின்னு வந்த. ஆமாம் ஆமாம். ஏம்மா வே வேலை ஒரீடு இருந்தால் அதெல்லாம் தோணாது. ஆ, அதான் அதான் பழகுவேன். நான் சொல்கிற ஐடியாவுக்கு பழகு. ஆமாம்மா.
இப்போ எங்கடா இருக்கிற?
வச்சுட்டா
அங்கே நிறுத்திட்டு அவன்கிட்ட சண்டை வாங்கிட்டு வா. அதான் அங்கே நிறுத்திட போகிறான், அங்கே நிறுத்திட போகிறான். ஆ, அப்படியே அவங்க கேட்டால் கூட சரிடா, கேட்டால் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சரியா, கஸ்டமர் வருவாங்க, அதான் வெயிட் பண்ணுறேன் சொல்லு. ஆமாம், அந்த ரோட்டில் எங்கே வேணா இரு.
ஃப்ரீ ஆகிட்டு தான் பேச சொல்லுமா. பாவம் எதனா வேலை இருக்குதோன்னுவா. சென்னை கிளம்புறியாப்பா? என்ன ஆஃபீஸ் வேலையாவா? ஓகே ஓகே, சரிப்பா. ஒன்றும் இல்லை, அந்த தட்டு ரெண்டு தட்டு அவள் வச்சிருக்காளாம், வாங்கியிருக்கா. ஆ ஆ. இல்லை, அவன் தீரன் அதே தானம்மா.